ஏமா இந்த தும்மல், இருமல், விக்கல், கொட்டாய், நல்லது கெட்டது, பசி, தூக்கம், பொறப்பு இறப்பு, பணம், பட்டம், பதவி இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தாலும் ஏன் கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. HH HH கச்சச்ச கச்சச்சா. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொல்லுவேன்.
சொன்ன மாதிரி.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
அவர் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. ஆண்டவன் சொல்றான், ராகவன் செய்யறான், ஏன்னா அருணாச்சலம் செய்யறான். என்கிட்ட இதெல்லாம் வச்சுக்காத. ரஜினிகிட்ட மோதினம் யாரும் உருட்டுறா சரித்திரமே இல்லை.
தலைவரோட 75வது பிறந்த நாள், அவர் கலையுலகத்துக்கு வந்து 50வது ஆண்டு விழா. அவர் மட்டும் வாழவில்லை, தமிழ் திரையுலகை வாழ வைத்தார். உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான ரசிகர்களை மகிழ்வித்தார். அவர் நல்லா இருக்கணும். ஹாப்பி பர்த்டே தலைவா.
நீங்கள் தங்கத்தேர்
நீங்கன்றதை சொல்லி பேசலாம்.
அன்பு தலைவரோட 75 பிறந்தநாளை முன்னிட்டும் 50வது பொண்ணு விழாவை முன்னிட்டும் திருச்சி மாவட்ட தலைமை ரசிகர் மன்றத்தின் சார்பாகவும் அடுத்த அனைத்து நகர ஒன்றிய கிளை மன்றத்தின் சார்பாக திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடந்து பண்ணிட்டு இருக்கு. முதல் நிகழ்ச்சியாக சரண் முதியோர் இல்லம், இரண்டாவது கங்கார் கருணை இல்லம், மூன்றாவது வந்து வருஷம் வருஷம் இது வரைக்கும் 46 வருஷமாக தேர் இழுத்துருக்கோம். இது வரைக்கும் வெள்ளி தேர் தான் இழுத்துருக்கோம். இதுதான் முதல் தங்கத்தேர். தலைவர் 75 வருஷத்துக்கான முதல் தங்கத்தேர் இந்த மாதிரி இழுத்துருக்கோம். சீரோடு நகர சார்பாகவும் திருச்சி மாவட்டம் சார்பாகவும் அன்பு தலைவர் நீடோடி வாழணும். தமிழக மக்களுக்கும் அவர் ரசிகர்களுக்கும் கண்டிப்பாக ஏதாவது நல்லது செய்வார்னு நம்பிக்கை இருக்காங்க. முதல்ல தலைவர்களை சந்திக்கணும், ரசிகர்களை சந்திக்கணும். அது மிகப்பெரிய கோரிக்கை வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. பார்க்காதவங்களும் முதல்ல பார்த்து, பார்த்தவங்களும் பிறகு பார்த்தா போதும். அவர் குடும்பத்தோடு நல்லபடியாக வாழணும். அவர் நம்பியிருக்கிற அனைத்து திரைப்பட தொழிலாளர்களும் எக்ஸிபியூட்டர், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே நல்லபடியாக வாழணும். வாழ்க ரஜினி. ராயல் ராஜு, திருச்சி மாவட்ட துணை செயலாளர், ரஜினி மன்றம்.